கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் ஒன்று இரண்டு வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். எப்படின்னா இரவும் பகலும். கர்த்தர் வந்து தம்முடைய வேதத்தை எல்லா பிரஸ்தாபத்தை காட்டிலும் மகிமைப்படுத்தி உள்ளார்னு வசனம் இருக்கு. கர்த்தர் தம்முடைய வார்த்தைக்கு அவ்வளவு கனத்தை வைத்திருக்கிறார். எல்லாமே வார்த்தை தான். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனுமா இருந்தது. ஆண்டவர் எதை செய்தாலும் தம்முடைய வார்த்தையை மீறி எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய மாட்டார். கர்த்தர் தம்முடைய வாக்குக்கும் வார்த்தைக்கும் அவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறார். மனிதர்களே சில டைம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் ஒரு விஷயத்த சொன்னா சொன்னதை செஞ்சு முடிச்சிருவேன், ஒரு விஷயத்த சொன்னா அதுக்கப்புறம் மீற மாட்டேன், நான் தான் சொல்லிட்டேன்ல, சொன்னா நான் செஞ்சிருவேன். இப்படி மனிதர்கள் அநேகம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. அதே போல அதை விட பெரியவர் மனிதர்களே அவர்கள் இத்தனை விதிகள் இத்தனை கட்டுப்பாடுகள் வைத்திருந்தா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எத்தனை காரியம் வைத்திருப்பார். அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் எல்லாவற்றை காட்டிலும் வேதத்தை அதிகமாக அவர் மகிமைப்படுத்தியுள்ளார். கர்த்தர் பாருங்க, தம்மை சுற்றி இருக்கிற எல்லா காரியத்தையுமே உண்டாக்கினது கர்த்தர். ஒரு வானத்தை பாருங்க, ராத்திரி நேரத்துல வானத்தை பார்க்கும்போது அது எவ்வளவு அழகாய் எவ்வளவு அதிசயமாய் நம்ம பார்க்கிற விஷயங்கள் வானத்துல கொஞ்சம் நம்முடைய கண்களுக்கு தெரியாதது, நம்ம அறியாது, நம்முடைய கண்களுக்கு புலப்படாத எத்தனையோ காரியங்கள் வானத்துல இருக்குது. அது அழகா இருக்கிறது, அது வித்தியாசமா இருக்கிறது, உங்களால் விளங்கி கொள்ள முடியாத காரியங்கள் இருக்குது. அதே போல சமுத்திரத்தை பாருங்க, மலைகளை பாருங்க, எவ்வளவு அழகழகா எத்தனை ஜீவராசிகள், எத்தனை மிருகங்கள், எத்தனை பூவகைகள், எத்தனை பிராணிகள். மனிதர்களையே நம்மளே எடுத்துக்கொள்ளுங்களேன், உலகத்துல மொத்தமா எட்நூறு கோடி ஜனங்கள் இருக்காங்களா. எட்நூறு கோடி ஜனங்களும் ஒருத்தரை போல இன்னொருத்தங்க இருக்கிறது இல்லை. நம்முடைய கைரேகை எட்நூறு கோடி கைரேகை உலகத்துல இருக்கு. ஒரு கைரேகை போல இன்னொருத்தவங்க கைரேகை இருக்காது. அதனால உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய கைரேகை எடுத்துப்பாங்க, உங்களுடைய கண் கருவிழி, அந்த ஐரிஸ் ஸ்கேனிங் சொல்லுவாங்களே. ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் அது வித்தியாசம் வித்தியாசமானது. ஒரு மனிதர்களுக்கு இருக்கிறது இன்னொரு மனிதர்களுக்கு வராது. ஸோ கர்த்தர் எவ்வளவு வித்தியாச வித்தியாசமாய் படைத்திருக்கிறார் பாருங்க. நம்முடைய முக ரூபம் எடுத்துக்கொள்ளுங்க. உலகத்துல எத்தனை மனுஷங்க இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் வித்தியாச வித்தியாசமான முகரூபம். அதை எப்படி கர்த்தர் உண்டாக்குறாருன்னே தெரியல. அத்தனை அதிசயம் நிறைந்த தேவன், அற்புதம் நிறைந்த தேவன், பெரிய காரியங்களை செய்கிற தேவன், பிரம்மாண்டமான காரியத்தை செய்கிற தேவன், கண்ணுக்கே தெரியாத நுண்ணுயிரையும் உருவாக்கினது அவர்தான். உலகத்திலே பெரிய ஜீவராசியான அந்த திமிங்கலத்தை உருவாக்குனதும் கர்த்தர் தான். எல்லாவற்றையுமே உண்டாக்குறார். நம்ம கண்ணுக்கு தெரியாத அந்த நுண்ணுயிரி என்ன பண்ணுவோம், மைக்ரோஸ்கோப்ல வச்சு லேப்ல தான் பார்க்கலாம். நம்மளுடைய உண்மையான கண்கள், நம்மளுடைய நேக்கட் ஐஸ்னால அந்த நுண்ணுயிரியை நம்மளால பார்க்க முடியாது. ஆனா பெரிய திமிங்கலம் எப்படின்னா நீங்க நினைக்காத அளவிற்கு உலகத்துல பெரிய ஜீவராசி, இது எல்லாமே உண்டாக்கினது கர்த்தர் தான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அந்த பிரம்மாண்டங்கள் அல்ல, அதல்ல, அந்த பெரிய காரியங்கள் அல்ல, அந்த அதிசயங்கள் அல்ல, அந்த அற்புதங்கள் அல்ல, அதை காட்டிலும் என்னுடைய வேதத்தை நான் கனப்படுத்துகிறேன், என்னுடைய வார்த்தையை நான் கனப்படுத்துகிறேன், என்னுடைய வேதத்திற்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றார். ஒரு சில மனிதர்களா இருந்தா மனிதர்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அவர்களுக்கு நம்ம அவங்க சொல்றதை மதிக்கணும். நம்ம என்ன செய்யலனாலும் பரவாயில்ல, அவங்க சொல்றதை மதிக்கும் பொழுது அவர்களுக்கு உங்க மேல ஒரு அபிப்பிராயம் உண்டாகும். ஸோ அந்த ரெஸ்பெக்ட், அந்த மதிப்பு. அதே போலதான் தேவன் தம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தம்முடைய வார்த்தைக்கு பயபக்தியா இருக்கிற மனிதர்களுக்கு அவ்வளவு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கார். அது மாத்திரம் இல்ல, இரவும் பகலும் வேதத்துல தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லிட்டு வசனம் இருக்கு. அப்ப கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கிற மனுஷங்க பாக்கியவான். அதே போல தியானிக்கணும். படிக்கிறதுல படிக்கிறது சுலபம், படிக்கிறது அர்த்தம் புரியாமலே நம்ம வேகமா படித்து இன்னைக்கு நான் இவ்வளவு படிச்சுட்டேன் இவ்வளவு முடிச்சிட்டேன்னு சொல்லலாம். இல்ல, அதை நீங்க தியானிக்கணும். ஏன்னா தியானிக்கும் பொழுதுதான் அந்த வார்த்தை நீங்க உட்கொள்வீங்க. வார்த்தையை உட்கொள்ளும் பொழுதுதான் உங்க வாழ்க்கை மாறும். அப்போ கர்த்தருடைய வேதம் சொல்லுது, நீ இதை செய், இதை செய்யக்கூடாது. அப்போ நீங்க வேகமா படிச்சுட்டு போகும்பொழுது அதோடைய அர்த்தம் உங்களுக்கு புரியாது. ஆனா நிறுத்தி நிதானமா அதுல என்ன சொல்றாங்க, ஏது சொல்றாங்க, ஏன் என்கிட்ட சொல்றாங்க, இதுல எனக்கு என்ன குறை இருக்கு, நான் திருத்திக் கொள்ள காரியம் என்ன, என்ன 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 இப்படி நீங்க யோசித்து கொண்டே போகும்பொழுது நீங்க உங்களுக்குள்ள அந்த காரியத்தை மாற்றிக்கொள்வீங்க. உங்களுடைய சுபாவங்கள் மாறும், உங்களுடைய காரியங்கள் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமான ஆண்டவராக இருக்கார். ஏன்னா இந்த வேதம் ஒரு மனிதனை உருவாக்கும். இந்த வேதத்துல அவ்வளவு வல்லமை இருக்குது. வியாதி உள்ள ஜனங்கள் இந்த வேதத்தை விசுவாசத்தோடு படிக்கும் படிக்கும் பொழுது வியாதிகள் குணமாகும். முடியாத ஜனங்கள், தவித்துக் கொண்டிருக்கிற ஜனங்கள், ஞானம் இல்லாதவர்களுக்கு இது ஞானத்தை கொடுக்கும். பைத்தியமா இருக்கிறவர்களை இது ஞானமாய் மாற்றும். ஒன்றுமில்லாத ஜனங்களுக்கு உலகத்தையே இந்த வேதம் கொடுக்கும். சகல காரியங்களுமே இந்த வேதத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட வேதத்தை தான் தேவனுடைய கரத்துல கொடுக்கிறார். நீங்க எனக்கு இதுலயே அதுலயே கவலைப்படாதீங்க. நீங்கள் கர்த்தருடைய வேதத்துல மாத்திரம் தியானமா இருங்க. உங்களுக்கு என்னென்ன காரியங்களோ தேவன் அது எல்லாமே குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவார். உங்களை வித்தியாசமாய் நடத்துவார், உங்களை போஷிப்பார், உங்களை ரட்சிப்பார், உங்களை மகிமையாய் நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். சகல காரியங்களுமே தேவன் உங்களுக்கு கொடுக்க போதுமான ஆண்டவராக இருக்கார். இதெல்லாம் எப்போ யாருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னா, தேவனுடைய வேதத்துல பிரியமாயிருக்கிற மனிதர்கள். எப்படி இரவும் பகலும் வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு கொடுக்கப்படும். அவர்கள் தான் பாக்கியவான்கள். உங்ககிட்ட மற்ற உலக திறமை இருக்கிறதுனாலோ உலகம் ஞானம் இருக்கிறதுனாலோ நீங்க பாக்கியவான்கள் அல்ல. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற ஒரே காரணத்தினாலதான் உலகத்தில் இருக்கிற மனுஷங்கள் பாக்கியவான்கள். ஏன்னா உலகம் கொடுக்க கூடாத காரியத்தை இந்த வேதம் கொடுக்கும். உலகம் கொடுக்க கூடாத சமாதானத்தை இந்த வேதம் கொடுக்கும். உலகம் கொடுக்க கூடாத நிம்மதியை இந்த வேதம் கொடுக்கும். உலகம் கொடுக்க கூடாத ஞானத்தை வேதம் கொடுக்கும். உலகம் கொடுக்க கூடாத ஆசீர்வாதத்தை இந்த வேதம் கொடுக்கும். இந்த வேதம் உங்களுக்கு எல்லாவற்றையுமே கொடுக்கும். கர்த்தர் இதற்காக தான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சும்மா இந்த வார்த்தை மூலமாக பேசுறேன். என் இயேசு ஜீவனுள்ள தேவன். என் இயேசு உங்களுக்காக மரித்த தேவன். அந்த சிலுவையில உங்களுக்காக தம்முடைய ரத்தத்தை கொடுத்து அவர் உங்களுக்காக தன்னையே அர்ப்பணித்தவரா இருக்கிறார். அவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏதோ வாய் வார்த்தையினால உங்களை நேசிக்கிற தேவன் அல்ல, ஜீவனை கொடுத்து உங்களை நேசிக்கிற ஆண்டவரா இருக்கார். தம்முடைய ஜீவனை கொடுத்து உங்களை காப்பாற்றிருக்கார். தம்முடைய ஜீவனை கொடுத்து உங்களுக்காக யாவற்றையும் செய்த ஆண்டவரா இருக்கார். ஜீவனையே கொடுத்தவர் நீங்க கேட்கிற ஒரு ஞானத்தை மாட்டாரா? நீங்க கேட்கிற பலத்தை கொடுக்க மாட்டாரா? நீங்க கேட்கிற சுகவாழ்வை கொடுக்க மாட்டாரா? நீங்க கேட்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டாரா? கட்டாயம் தேவன் உங்களுக்காக கொடுப்பார். அவர் உங்களை நேசிக்கிற ஆண்டவரா இருக்கிறார். அந்த நேசத்தின் அடையாளமாய்தான் சிலுவையில உங்களுக்காக அனாதை போல தொங்கினார் ஆண்டவர். அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். நீங்கள் அதை விசுவாசித்து தேவன் கிட்ட சகலவற்றுமே கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுது கர்த்தர் நிறைவாய் உங்களுக்கு சம்பூர்ணமாய் யாவற்றையும் கொடுக்க போதுமான ஆண்டவரா இருக்கிறார். இப்போ ஒரு விச கர்த்தர் நோக்கி நம்ம கேட்போம். ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிற அன்பை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. வேதத்தை ஏதோ உதாசீனப்படுத்தக்கூடாது. உம்முடைய வேதத்துல நான் பிரியமா இருக்கணும். உம்முடைய கற்பனையின்படி நான் நடந்து கொள்ளணும். உம்முடைய வார்த்தைக்கு என்னை ஒப்பு கொடுக்கணும். உம்முடைய வார்த்தையின்படி என்னை ஆசீர்வதியும். உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு எல்லாவற்றையும் சகல காரியமும் கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு வேதத்தின் மீது இருக்கிற அன்பிற்காக, வேதத்தை நம்ம சரியாய் தியானிக்கணுன்ற ஒரு காரணத்திற்காக இன்றைக்கு நம்ம தேவனை நோக்கி ஜெபிப்போம். இன்றைக்கு தேவன் அந்த உள்ளத்தையும் அந்த நிறைவான ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். இந்த வேதத்தை வாசிக்கணும்னு விரும்புகிறவர்களுக்கே ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்குது. அதை நீங்கள் வாசிக்க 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 உங்க உள்ளத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அதனால இன்னைக்கு நம்ம தேவனை நோக்கி கேட்போம். கர்த்தர் அந்த உள்ளத்தை உங்களுக்காக இன்றைக்கு கொடுப்பார். இன்றைக்கு இயேசுவா நோக்கி நம்ம ஜெபிப்போம். மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் ஆண்டவரே, கிறிஸ்து இயேசுவே ஜீவனின் பலனானவரே, நான் ஆராதிக்கும் என் தேவனே, நித்திய வல்லமை உள்ள என் தகப்பனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் பலனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா பிதாவே நன்றி ஆண்டவரே. அப்பா, அநேக ஜனங்கள் உம்முடைய வேதத்திலுள்ள மகத்துவத்தை அறிந்து கொண்டு உம்மை நோக்குகிறார்கள் ஆண்டவரே. இந்த மகத்துவத்தை தெரிந்து கொண்டு உம்மை நோக்கி கெஞ்சி கேட்கிறார்கள் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக.
அவர்களுக்கு வேதத்தின் மீது இருக்கிற பிரியத்தை கொடுப்பீராக. வேதத்தை அவர்கள் நேசிக்க வேண்டும். வேதத்தை அவர்கள் அன்பாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்தில் உள்ள காரியங்கள் அவர்கள் தெரிந்து கொள்ளும்படி செய்வீராக. என் ஜீவனே, என் ஆண்டவரே, என் பலனே, என் கர்த்தாவே, என் தேவாதி தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேதத்தை நேசிக்கும்படியான அந்த அன்பை ஜனங்கள் உள்ளத்திலே ஊற்றுவீராக. இரவும் பகலும் வேதத்திலே தியானமா இருந்து அந்த வேதத்தின்படி வாழ அவர்கள் தங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, ஒப்பு கொடுக்கும்படி நீர் செய்வீராக. ஒப்பு கொடுக்கிற ஜனங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. சகல நன்மையினால் நிரப்புவீராக. சகல காரியத்தினால் நிரப்புவீராக. மகிமையானவரே, மாறாயன் தகப்பனே, இயேசு மக ராஜாவே, கிறிஸ்து இயேசுவே, சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரம் இருக்கட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும், உம்முடைய ஆளுகை இருக்கட்டும். நீர் செய்ய போகிற பெரிய காரியத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. என் பலனே, என் ஆதாரமே, என் ஜீவனே, நீர் நடத்துங்க, நீர் பலப்படுத்துங்க, நீர் மகிமையான காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. நீர் உதவி செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் காத்த தேவன் இனியும் காப்பீராக. இம்மட்டுமாய் நடத்தின தேவன் இனியும் நடந்து செல்வீராக. சர்வத்தையும் செய்ய போகிற ஆண்டவராகிய உம்மை நோக்கி நான் கெஞ்சி கேட்கிறேன் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிங்க, நீர் பலப்படுத்துங்க, நீர் வழி நடத்துங்க. எல்லா காரியத்திலும் நீர் உதவி செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டீர், பிள்ளைகளை ஆசீர்வதித்தீர், அந்த வேதத்தில் உள்ள ஞானத்தை நீர் கொடுத்தீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.